கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த காரியம் தாமதமானாலும் முடிந்துவிடும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாயின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். தாய் வழியில் எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். மிதமான யோக பலன் நடக்கும் நாள். வீண் செலவுகள் வந்து சேரலாம். அதற்கான வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். போட்டியாளர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர்களுடைய பகை ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வியாபாரத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கண்டும் கருத்துமாக நடக்க வேண்டும். பெண்கள் விஷயத்திலும் நிதானம் தேவை. வேலை அலைச்சல் காரணமாக உறக்கம் கெடும். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் வெளுத்ததெல்லாம் பாலாக நினைத்து சிலரிடம் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். பதறாமல் பக்குவமாக செயல்பட வேண்டிய நாள். உடல் நலனுக்காக குறிப்பாக மனம் உறுதி பெற தியானமும் யோகாவும் செய்யத் தொடங்குங்கள். வெளிநாட்டில் கிடக்கும் உங்கள் நிலத்தை இன்று நல்ல விலையில் விற்கலாம். இது உங்களுக்கு லாபம் தரும். மத இடம் செல்வது அல்லது துறவி ஒருவரை சந்திப்பது உங்களுக்கு ஆறுதலையும் மன அமைதியையும் கொடுக்கும். உங்கள் டார்லிங்கின் மாறுபட்ட நடத்தையால் நீங்கள் அப்செட் ஆவீர்கள். வரி மற்றும் காப்பீட்டு விஷயங்களில் சிறிது கவனம் தேவை. உங்களுக்கு இன்று உங்கள் துணை போதுமான கவனத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொடுக்காதால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். உண்மை என்னவென்று சொல்வதில் உங்கள் வார்த்தைகள் குறைவாகவே அறியப்படுகின்றன. எனவே இன்று உங்களுக்கான அறிவுரை என்னவென்றால், நீங்கள் வேலையிலும் விஷயங்களிலும் உண்மையை வைத்திருக்க வேண்டும். உத்திரம் 2, 3, 4. திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். திடீர் செலவு ஏற்படும். அலைச்சல் அதிகரிக்கும். மனக்குழப்பம் அடையும். அஸ்தம். நீங்கள் நினைப்பதும் நடப்பதும் வேறாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உடனிருப்பவரை அனுசரித்து செல்வது நல்லது. சித்திரை 1, 2. நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவால் வேலை நடக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடியும். இன்று உங்கள் பலம் எதிர்ப்புகளை முறியடிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. வெளியூரிலிருந்து வரவேண்டிய உதவிகள் கிடைக்கும். இன்று உங்கள் பலவீனம் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு கெட்ட பெயரை ஒருவர் ஏற்படுத்துவார். வாகனத்தில் பிரச்சனை உண்டாகும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்: 1. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எளிதில் யாரையும் நம்ப வேண்டாம். 2. பெற்றோர்களின் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். 3. மனைவியின் ஆசையை மறக்காமல் பூர்த்தி செய்ய வேண்டும். அதிர்ஷ்ட எண் 1 9. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் சிவப்பு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி.